நீர்பிடிப்பு பகுதிகளில் பெய்து வரும் கனமழையின் காரணமாக செம்பரம்பாக்கம் ஏரிக்கு மீண்டும் நீர்வரத்து தொடங்கியிருக்கிறது. விவரங்களுடன் செய்தியாளர் பரத் இணைகிறார். பரத், மேலதிக விவரங்கள் என்ன?
செம்பரம்பாக்கம் நீர்பிடிப்பு பகுதிகளில் நேற்று இரவு கனமழையானது பெய்தது. இதன் காரணமாக செம்பரம்பாக்கம் ஏரிக்கு வினாடிக்கு முன்னூத்தி ரெண்டு கன அடி நீரானது வந்து கொண்டிருக்கிறது. ஏற்கனவே இந்த செம்பரம்பாக்கம் ஏரியின் மொத்த கொள்ளளவான மூவாயிரத்தி அறுநூத்தி நாற்பத்தி ஐந்து மில்லியன் கனஅடிகளில் ஆயிரத்தி நானூத்தி தொண்ணூத்தி ஏழு கனஅடியானது இருந்தது. தற்போது இந்த நீர்வரத்து காரணமாக செம்பரம்பாக்கம் ஏரிக்கு ஆயிரத்தி ஐநூத்தி இரண்டு அடியானது மில்லியன் கனஅடியாக எட்டியிருக்கிறது. தொடர்ந்து இந்த பகுதியில் நீர்வரத்து அதிகரித்தால் செம்பரம்பாக்கம் ஏரியின் நீர்வரத்து நீர் நீரும் அதிகரிக்கக்கூடும் என்று எதிர்பார்க்கப்படுகிறது. தொடர்ந்து இந்த ஏரியை பொதுப்பணித்துறை அதிகாரிகளும் கண்காணித்து வருகிறார்கள். செம்பரம்பாக்கம் ஏரியை பொறுத்தவரை தற்போது இன்று காலை நிலவரப்படி முன்னூத்தி ரெண்டு கன அடி நீரானது வந்து கொண்டிருக்கிறது. அதே போன்று குடிநீருக்காக நூத்தி எண்பது கன அடி நீரானது வெளியேற்றப்பட்டு வருகிறது.
உடனுக்குடன் செய்திகளை தெரிந்து கொள்ள Sun News bell ஐகானை கிளிக் பண்ணுங்க.